ஐநாவின் Al-Fakhura பள்ளிக்கூடத்தின் மீது குண்டு வீச்சு, ஐம்பது பேர் பலி. வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமில் ஐநா நடத்தி வந்த Al-Fakhura பள்ளி மீது சனிக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. அங்கு இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள வீடியோக்கள் இலகிய மனம் படைத்தவர்களால் பார்க்க முடியாதவை. போர் தொடங்கியவுடன் ஜபாலியா அகதிகள் முகாம் நோக்கி மக்கள் படையெடுக்க தொடங்கினர். அங்கு சுமார் பதினாறு லட்சம் மக்கள் வசித்து வந்தனர். அந்த முகாம் மீது தொடர்ந்து மூன்று நாட்கள் வீசப்பட்ட குண்டுகளில் சுமார் இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். ஹமாஸால் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு பழி தீர்ப்பதாக சொல்லி இதுவரை சுமார் பன்னிரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றுள்ளது. இதில் ஐந்தாயிரம் பேர் குழந்தைகள் ஆவர். உயிரிழந்தவர்களில் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். ஐநா பொதுச்சபையில் நூற்றி இருபது நாடுகள் போரை நிறுத்தச் சொல்லி தீர்மானம் கொண்டு வந்தன. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திலும் தாக்குதலை நிறுத்த சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் எந்த தீர்மானங்களுக்கும் கட்டுப்படாமல் இஸ்ரேல் தொடர்ந்து குண்டு வீசி வருகிறது.